அனைவருக்கும் வணக்கம். மே பதினெட்டு இனப்படுகொலை நாள் தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம் கோவை கொடிசியா திடல்ல நடக்கவிருக்குது. தமிழகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய தாய் தமிழ் சொந்தங்கள் கோவை தொடர்வண்டி நிலையத்திலிருந்து கொடிசியா திடலுக்கு தொடர்ந்து இலவச பேருந்து வந்து இயக்கப்பட இருக்குது. நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள் சார்பாகவும் பிரித்தானிய உறவுகளின் பேராதரவோடு அந்த இலவச பேருந்து செயல்பட இருக்குது. அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களும் இந்த இலவச பேருந்து சேவையை தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்க. நம்ம உறவுகள் எந்த இடத்தையும் காத்திருக்க வேணாம். இந்த காணொலிக்கு கீழே இணைப்பு லிங்க் கொடு, பகிரியினுடைய இணைப்பு கொடுக்கிறோம், பகிரியினுடைய இணைப்பு லிங்க் கொடுக்கிறோம். மேலும் தொடர்பு எண்கள் கொடுக்கிறோம். அதை தொடர்பு கொண்டு நாங்க இத்தனை பேர் வருகிறோம் என்று ஒரு தகவலை கொடுத்தீங்கன்னா, நீங்க என்ன நேரம் வர்றீங்களோ அந்த நேரத்துல உங்களை காக்க வைக்காமல் உங்களை வந்து அழைத்து கொடிசியா திடல்ல விடுறதும், நிகழ்வு முடிஞ்ச உடனே அந்த கொடிசியா திடல்ல இருந்து உங்களை தொடர்வண்டி நிலையத்திற்கும் பேருந்து நிலையத்திற்கும் விடுறதுக்கான வேலையை இந்த குழு வந்து செய்யும். தயவு கூர்ந்து இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மான தமிழர் எல்லாம் மறக்காமல் ஒன்று கூடுவோம். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.